ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பியூட்டிஷியன் தமிழ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, பொங்கலுக்கு நம்ம படைச்ச வீடியோ தான் உறவுகளே. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி தான் பொங்கல் படைப்போம். அதாவது மாத பொங்கல் தை 1. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்படி சாமிக்கு வச்சு இந்த மாதிரி தான் படைப்போம் உறவுகளே. இங்கே பாருங்கள், பானையோட கொண்டு வந்து வச்சுருவோம். இங்கே பாருங்கள், இப்படி தான் படைப்போம். இந்த பொம்மை என்ன இங்கேயே வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க, கதவு சாத்திரும் பட்டு பட்டுன்னு, அதனால தான் உறவுகளை வச்சுருக்கேன். அம்மா என்ன காட்டுமா, தள்ளி நின்றுக்கோ கொஞ்சம் நல்லா தள்ளி நின்றுட்டு என்ன நல்லா முகத்தை காட்டு. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. காலையிலேருந்து நான் பிஸி, அதனால தான் நான் வீடியோவில் வரல. என்னன்னா இன்னைக்கு நானும் சாரி தான் கட்டியிருக்கணும் ட்ரெடிஷ்னலாக. ப்ளவுஸ் வந்து டெய்லர் என்னை தைச்சு கொடுக்க மாட்டேன், தைச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, நான் லேட்டாக கொடுத்ததுனால ரெடியாக இல்லை உறவுகளே. சுடிதார் வந்து புதுசு தான், இது இன்னைக்கு தான் போடுறேன். ஆனால் எடுத்து 4 வருஷம் ஆச்சு உறவுகளே. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்குது, அதுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. திரும்பவும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க உறவுகளே. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள்லாம் மறைந்து இன்பங்கள் பொங்கல் போல் பொங்கட்டும். அது மாதிரி நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நிறைவான ஆயுளை பெற்று நிம்மதியான வாழ்க்கை வாழணும் உறவுகளே. காழ்ப்புணர்ச்சி பகை இல்லாமல் ஒற்றுமையாக வாழணும். நன்றி, வணக்கம்.